என்ன ஆர்சிபி ஃபேன்ஸ், நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சா? இது வரைக்கும் ஆர்சிபிலேருந்து ஒரு பிளேயர் வெளில போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சிஎஸ்கேலேருந்து ரெண்டு பிளேயர்ஸ் உள்ளே வந்து ஆர்சிபிக்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதை இப்போ நீங்கள் கேள்விப்பட போகிறீங்க. என்ன மேட்ச்சுப்பா எப்பா! நான் உங்கள்கிட்ட நேத்தியே சொன்னேன்ல, பும்ரா வராரு, கம்பேக் கொடுக்குறாரு, இவங்க டாய் போய் டஸ்ஸு புசு டமாங் டுமாங்கிறானுங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற பேட்டிங் லைனப்புக்கு கோலியோ பட்டிதாரோ நின்றுட்டா ஸ்கோர் எங்கேயோ போய்டும்னு. இன்னைக்கு கோலியும் நின்னாரு, பட்டிதாரும் நின்னாரு, ஜிதேஷ் சர்மாவும் நல்லா அடிச்சாரு, படிக்கலும் நல்லா அடிச்சாரு. இவங்க எல்லாரும் அடிச்சதுல ஸ்கோர் 200க்கு மேலே போயிடுச்சு. அதனால வான்கடேலேயே மும்பையை வச்சு செஞ்சு விட்டாச்சு. சீரியஸாக த்ரில்லர்னா அது இதுதாங்க. ஏன்னா திலக் வர்மா hardikpandya பார்ட்னர்ஷிப் ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஆர்சிபி முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் நான் நம்பிக்கை வச்சுருந்தேன். எதனாலனா நம்ம கிட்ட இருக்கிற பவுலர்ஸ் கடைசி 3 ஓவரில் 40 ரனுக்கு மேலே அடிக்கணும், அவ்வளோதான் இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது புவனேஸ்வர் குமார் கரெக்டாக பவுலிங் போட்டு நல்லா ஆடிக்கிட்டு இருந்து திலக் வர்மாவை தூக்கி வெளில உக்கார வைக்கிறாரு. அதுக்கு அடுத்த ஓவரு ஜாஸ் ஹேசல்வுட், hardikpandya இத்தனை நாள் அடிக்காத hardikpandya இன்னைக்கு ஒரு பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவரை வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சு வெளில அனுப்புறாரு. இங்கே தான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. ஜாஸ் ஹேசல்வுட் சிஎஸ்கேக்கு ஆடினவர், அவரை வெளில விட்டோடி ஆர்சிபி வாங்கி இப்போ தரமாக ஆர்சிபிக்கு பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி புவனேஸ்வர் குமாரை எஸ்ஆர்ஹெச் வெளில விட்டாங்க. எஸ்ஆர்ஹெச்லேருந்து ஆர்சிபிக்கு வந்து இப்போ தரமாக பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் விட ஹைலைட் என்னன்னா லாஸ்ட் ஓவர் குருணால் பாண்டியா, இவர் தேர மாட்டாருன்னு மும்பையிலேருந்து வெளில அமுச்சு விட்ட குருணால் பாண்டியா இன்னைக்கு மும்பைக்கு எகென்ஸ்டாவே சம்பவம் செஞ்சுட்டு போனாரு. நான் தான் சொன்னேன் இந்த மேட்ச் நம்மளுது, இந்த மேட்ச் மட்டும் இல்லை இந்த வருஷமே நாம தான்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.